உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
2019ஆம் ஆண்டு இந்திய வெளியாகி பெரிய வெற்றி பெற்ற படம் வார். அதன் தொடர்ச்சியாக வார் 2 இந்த வாரம் வெளியாகிறது. அயன் முகர்ஜி இயக்கியிருக்கிறார். பிரீத்தம் மியூசிக் பண்ணியிருக்கார். ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர் இருவரோடு கியாரா அத்வானி, அந்தோஷ் ராணா, அனில் கபூர் இவர்களோடு ஆலியா பட் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கார். மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாக்கிய இந்த படம் ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், கன்னடம் என்று பான் இந்தியா படமாக வெளியாகிறது. கூலி என்ற பெயரில் ஏற்கனவே ஹிந்தியிலும் தெலுங்கிலும் படங்கள் வெளியாகியிருக்கிறது. தமிழிலும் 1995ஆம் ஆண்டு சரத்குமார் மீனா நடிப்பில் பி வாசு இயக்கத்தில் ஒரு படம் வெளியாகியிருக்கிறது. அதே டைட்டில் மீண்டும் வரும் படம் கூலி. இயக்கியிருப்பவர் logesh கனகராஜ், இசையமைத்திருப்பவர் aniruth. ஹீரோவாக நடித்திருப்பவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி என்பதை சொல்ல தேவையில்லை. அவருடைய 50ஆம் ஆண்டு நிறைவு நாளான ஆகஸ்ட் 14 அன்று இந்த படம் வெளியாகிறது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த படத்தில் நாகார்ஜுனா, amirkhan, ubendra, pooja Hegde, suruthi hasan, இயக்குனர் logesh கனகராஜ் ஆகியோர் சூப்பர் ஸ்டாரோடு முதல் முறையாக இணைந்து பணியாற்றியிருக்கிறார்கள். இவரோடு ஏற்கனவே பல படங்கள் இணைந்து பணியாற்றிய aniruth, Charlie ஆகியோரும் நடித்திருக்கிறார்கள். 1986ஆம் ஆண்டு வெளியான மிஸ்டர் பாரத் படத்துக்கு பிறகு, அதாவது 39 ஆண்டுகளுக்கு பிறகு சூப்பர் ஸ்டாரோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் sathyaraj. இந்த படம் ஒரு சமூக விரோத கும்பலுக்கும் ஒரு ஹார்பர் கூலிக்கும் நடக்கின்ற போராட்டங்களை மையப்படுத்திய கதை. இதுபோக தந்தை மகள் பாச போராட்டமும் பின்னணியில் இருக்கிறது. இரண்டும் இணைந்து ஒரு வித்தியாசமான கதையாக உருவாகியிருக்கிறது. ஹைதராபாத், விசாகப்பட்டினம், ஜெய்ப்பூர், பாங்காங் என்று பல இடங்களில் படப்பிடிப்பு நடத்தப்பட்டு இறுதியாக சென்னையில் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. மிக பிரபலமான சித்திரங்கள் நடிக்க பிரம்மாண்ட பொருட்கள் உருவாக்கிய இந்த படம் பலத்த எதிர்பார்ப்பை ரசிகர்கள் உண்டாக்கியிருக்கிறது. அதற்கு காரணம் logesh கனகராஜும் ரஜினியும் முதல் முறையாக இணைந்திருப்பது என்பது முக்கியமான காரணமாகும். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடி இல்லை. கடந்த 10 வருடங்களில் ஜோடி இல்லாமல் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியாகின்ற படம் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த இரண்டு படங்களுமே 14/08/25 அன்று வெளியாகிறது. பிரம்மாண்ட படங்கள் பெரிய வெற்றி பெறாமல் இருக்கும் இந்த சூழ்நிலையில் இந்த படங்கள் எது வெற்றி பெறும் என்பது பெரும் கேள்வியாக இருக்கிறது. இரண்டு படங்கள் ரசிகர் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வார படங்கள் இவ்வளவுதான். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.